சார் வாங்க சார். நீங்கள்.
வருகை தந்திருக்கின்ற உட்காருங்க எல்லாருமே. கூட்டம் முடிஞ்சா யாரும் சால்வை கொடுக்காதீங்க. கூட்டம் முடிஞ்சோடனே அமைச்சர் எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க. அமைதியாக உட்காருங்க. இருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, வருகை தந்திருக்கின்ற நகர ஒன்றிய பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே, கிளை கழகத்தினுடைய செயலாளர்களே, வருகை தந்திருக்கின்ற ஒன்றிய குழு உறுப்பினர்களே, நகரமன்ற உறுப்பினர்களே, அதை போல வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய செயற்குழு, பொதுக்குழு, அதை போல கழகத்தினுடைய துணை அமைப்புகளான அணிகளுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் போன்றவர்கள் அனைத்து கழகத்தினுடைய நிர்வாகிகளே, அதை போல இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற சேலம் மத்திய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான எனது அருமை சகோதரர் ராஜேந்திரன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சேலம் மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளரும் சேலம் நாடாளுமன்ற உறுப்பினருமான என் அன்பிற்கினிய சகோதரர் TM Selvaganapathi அவர்களே, அதே போல வருகை தந்திருக்கின்ற கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன் உள்ளிட்ட அனைத்து சிறப்பு அழைப்பாளர்களே, வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து, இந்த நடைபெறுகின்ற சேலம் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதன்மை செயலாளரும் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான அண்ணன் KN Nehru அவர்களை தலைமையேற்று நடத்தி தர வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பாக நான் முன்மொழிகின்றேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
அடுத்து இரங்கல் தீர்மானம்.
சேலம் ஒருங்கிணைந்த மாவட்ட இலக்கிய அணி செயலாளராகவும் சேலம் கிழக்கு மாவட்ட இலக்கிய அணி செயலாளராகவும் 50 ஆண்டுகளுக்கு மேலாக கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வகித்த மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் அன்பு அண்ணன் முல்லை பன்னீர்செல்வம் அவருடைய மறைவுக்கும், அயோத்தியாபட்டினம் ஒன்றியம் பெரிய கவுண்டாபுரம் முருகேசன் அவர்களின் தந்தை கணேச பண்டாரம் அவர்களுடைய மறைவுக்கும், உடையாம்பட்டி கிளை செயலாளர் சோலை பழனிசாமி அவருடைய மறைவுக்கும், மாசிநாயக்கன்பட்டி கிளை செயலாளர் ராமச்சந்திரன் மகள் உமா மகேஸ்வரி அவருடைய மறைவுக்கும், ஆனாமங்கலம் வள்ளுவர் பூங்கா கிளை அவைத்தலைவர் சண்முகம் அவருடைய மறைவுக்கும், ஜலகண்டாபுரம் கிளை செயலாளர் சுரேஷ் அவர்களின் தாயார் தேவி அவர்களுடைய மறைவுக்கும், அயோத்தியாபட்டினம் பேரூராட்சி கழக முன்னோடி வெற்றிலைக்காரர் நல்லத்தம்பி அவருடைய மறைவுக்கும், வெள்ளாளகுண்டம் கழக பிரமுகர் ஆறுமுகம் அவருடைய மறைவுக்கும், வீரபாண்டி ஒன்றியம் இனாம் பைரோஜி ஊராட்சி கிளை செயலாளர் முன்னாள் கிளை செயலாளர் கந்தசாமி அவருடைய மறைவுக்கும், வாழப்பாடி வடக்கு தகவல் தொழில்நுட்ப துணை ஒருங்கிணைப்பாளர் ஆனந்தன் அவர்களின் தாயார் மறைவுக்கும், கெங்கவல்லி ஒன்றியம் செந்தாரப்பட்டி பேரூர் கழக மூத்த முன்னோடி மொழிப்போர் தியாகி வீரப்பன் அவருடைய மறைவுக்கும், தம்மம்பட்டி முன்னாள் பேரூர் கழக பொருளாளர் வரதராஜ் அவருடைய மறைவுக்கும், வாழப்பாடி முன்னாள் பேரூர் கழக துணை செயலாளர் வி. கணேசன் அவருடைய மனைவி பெண்ணரசி அவருடைய மறைவுக்கும், அயோத்தியாபட்டினம் வடக்கு ஒன்றியம் வீராணம் நேரு நகர் கிளை அவைத் தலைவர் அண்ணாமலை அவருடைய மறைவுக்கும், வீராணம் பாரதி தந்தையார் கோவிந்தராஜன் அவருடைய மறைவுக்கும், பழையக்காரனூர் கிளை செயலாளர் தாமரை செல்வன் தாயார் தங்காயம்மாள் அவருடைய மறைவுக்கும், சேனை நகர் தெற்கு கிளை ராஜாராம் அவருடைய மறைவுக்கும், ஈச்சங்காடு எக்ஸ் கிளை செயலாளர் துரைசாமி அவர்களின் தாய் மற்றும் தந்தை மாரியப்பன் பாப்பாத்தி அவருடைய மறைவுக்கும், சன்னியாசிக்குந்து ஊராட்சி முன்னாள் கிளை செயலாளரும் ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவருமான முருகேசன் அவர்களின் தாயார் கே. பெருமாயி குப்புசாமி அவருடைய மறைவுக்கும், ஆத்தூர் ஒன்றியம் ராமநாயக்கன்பாளையம் அண்ணாநகர் கிளை இளைஞரணி அமைப்பாளர் செல்லதுரை அவருடைய மறைவுக்கும் இந்த மாவட்ட கழகம் தன்னோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. ஆத்தூர் கிளை செயலாளர் ஸ்ரீரங்க கவுண்டர் அவருடைய மறைவுக்கும் இந்த மாவட்ட குழு தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. அனைவரும் எழுந்து நின்று ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தீர்மானங்களை வாசிப்பார். அதனை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சிறப்போடு நடைபெறுகின்ற சேலம் கிழக்கு மாவட்ட பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற மதிப்புக்கும் போற்றுதலுக்கும் உரிய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ஆருயிர் அண்ணன் அவர்களே, வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கின்ற சேலம் மத்திய மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஆருயிர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கின்ற சேலம் பாராளுமன்ற உறுப்பினரும் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய ஆருயிர் அண்ணன் TMS அவர்களே, வருகை தந்திருக்கின்ற கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய பாராளுமன்ற உறுப்பினர் மலையரசன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மாவட்ட, மாநில, ஒன்றிய, நகர, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகளே, கலந்து கொண்டிருக்கின்ற உள்ளாட்சி தலைவர்களே, நகரமன்ற தலைவர் உள்ளிட்ட பேரூராட்சி தலைவர்களே, கலந்து கொண்டிருக்கின்ற உள்ளாட்சி பிரதிநிதிகளே, கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற பல்வேறு அணியை சேர்ந்த அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று எந்த நிகழ்வு நடத்தினாலும் அதை வெற்றிகரமாக நடத்துகின்ற நம்முடைய அமைச்சர் பொறுப்பேற்றிருக்கின்ற நேரத்தில் பல்வேறு வெற்றிகளை பெற்றிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் நடந்து முடிந்த நகராட்சி தேர்தலாகட்டும், அதற்கு பின்பு இன்றைக்கு மாபெரும் வெற்றியை பெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலாகட்டும், தொடர்ந்து 2026 திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று மீண்டும் அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையில் மீண்டும் பதவியேற்கின்ற அந்த நிகழ்வில் முதல் நிகழ்வாக இன்றைக்கு அவருடைய திருக்கரங்களால் எப்படியெல்லாம் பணியாற்றிட வேண்டும் என்றும் வருங்காலத்தில் இயக்கத்தை எப்படி வழிநடத்த வேண்டும் என்று இன்றைக்கு நம்மை விட்டு மறைந்திருந்தாலும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர் வீரபாண்டியாரின் தம்பியாக இருந்து தொட்டதையெல்லாம் வெற்றி பெற வைக்கின்ற நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களை மீண்டும் ஒரு முறை கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக வருக வருக என்று கேட்டு இன்றைக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக 3 தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகின்றது. அந்த தீர்மானங்களை நிறைவேற்றி கொடுக்குமாறு அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தீர்மானம் 1, திராவிட முன்னேற்ற கழகத்தின் பவள விழா ஆண்டில் சென்னையில் எழுச்சி மிகுந்த முப்பெரும் விழா தந்தை பெரியாரின் கொள்கைகளை ஜனநாயக வழியில் சட்டங்களாகவும் திட்டங்களாகவும் நிறைவேற்றிடும் நோக்கத்துடன் பேரறிஞர் அண்ணா அவர்களால் 1949ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் எனும் அரசியல் பேரியக்கம் 75 ஆண்டுகளாக மக்களுக்கு பணியாற்றி இந்த 24ஆம் ஆண்டு தனது பவள விழாவை நிறைவினை கொண்டாடப்படுகிறது. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை ஒவ்வொரு உடன்பிறப்பும் உள்ளன்புடன் கொண்டாடி மகிழ்ந்த நிலையில் பேரறிஞர் அண்ணா வழியில் தலைவர் கலைஞர் கட்டி காத்த இயக்கமாம் திமுகவின் பவள விழா ஆண்டு நிறைவினை கழகம் தொடங்கப்பட்ட நாளான செப்டம்பர் 17 அன்று கொண்டாடி மகிழ இருப்பதால் இந்த முக்கால் நூற்றாண்டு கால அரசியலில் வரலாற்றில் திமுக கழகம் படைத்த சாதனைகள், கழக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட மகத்தான திட்டங்கள், திராவிட மாடல் அரசை திறம்பட நடத்தி வரும் தமிழகத்தின் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் மக்கள் நலத்திட்டங்கள் ஆகியவற்றை விளக்கி சுவர் விளம்பரங்கள் எழுதப்படுவதுடன் தமிழ்நாடு முழுவதும் தெருமுனை கூட்டங்களை நடத்தி கழக கொடி கம்பங்கள் அனைத்தும் புதுப்பிக்கப்பட்டு அதில் அந்தந்த பகுதியில் கழகத்திற்காக அல்லும் பகலும் உழைத்து மூத்த முன்னோடிகளின் கரங்களால் நம் இருவண்ண கொடியை ஏற்றி பட்டொலி வீசி பறந்திட செய்திடவும் ஒவ்வொரு ஊரிலும் உள்ள நம் கொள்கை தலைவர்களான தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரது சிலைகளை பொலிவுபடுத்தி மாலையிட்டு மரியாதை செலுத்துவது என்று இந்த கூட்டம் தீர்மானிக்கப்படுகின்றது. தீர்மானம் 2. தனது நீண்ட நெடிய அரசியல் அனுபவத்தில் இந்திய ஜனநாயகத்தை காக்கின்ற தூணாக திகழ்ந்த நூற்றாண்டு நாயகர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் புகழினை போற்றுகின்ற வகையில் இந்திய ஒன்றிய அரசு 100 ரூபாய் மதிப்பிலான தலைவர் கலைஞர் அவர்களின் உருவம் பொறித்த நாணயம் வெளியிட முன்வந்தமைக்கு இந்த மாவட்ட கழகம் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது. அதே வேளையில் மாநில உரிமைக்காக குரலை தொடர்ந்து முழங்கிடும் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலில் கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களவையிலும் மாநிலங்களிலும் ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு வருகின்ற நிலையிலும் தமிழ்நாட்டுக்கு என்று எந்த சிறப்பு திட்டத்தையும் வழங்காமல், முறையாக நிதி ஒதுக்கீடு செய்யாமல், ரயில்வே துறையின் திட்டங்களை கூட பாராமுகமாக நடந்து கொள்வதையும் பாரபட்சம் காட்டுவதையும் வழக்கமாக வைத்து தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கும் செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வரும் ஒன்றிய பாஜக அரசுக்கு இந்த மாவட்ட கழகம் தனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றது. தீர்மானம் 3. சேலம் கிழக்கு மாவட்டத்தில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை சீரும் சிறப்புமான நிகழ்ச்சியாக நடத்தி முடித்த மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் கழக கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் கழகத்தின் துணை அமைப்புகளான சார்பணியின் நிர்வாகிகள் அனைவருக்கும் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றது. இந்த 3 தீர்மானத்தையும் அனைவரும் கரவொலி எழுப்பி ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வர இருக்கின்ற 2026 தேர்தலில் நாம் பணியாற்றுவதற்காக நம்முடைய கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க ஒவ்வொரு ஒன்றியத்திலும் ஒரு பொது உறுப்பினர் கூட்டம் வர 10ஆம் தேதிக்குள்ளே போட்டு முடிக்கணும். அதன் பிரகாரம் தேதி இன்னைக்கு நாளைக்குள்ள கொடுத்து அந்த இடத்துக்கு எல்லாருமே நாங்கள் மாவட்ட கழக நிர்வாகிகள் பூரா வரோம். அது சம்பந்தமாகவும் அதே போல் நாங்கள் அங்கே வரும்போது பூத் கமிட்டி ஏற்கனவே வந்து 100 பேருக்கு வந்து போட்டிருக்கிறோம். அதில் வந்து இந்த சட்டமன்ற தேர்தலில் சில பேர் சரியாக பணியாற்றலை, அவங்களையும் மாற்றி யாராவது சரியாக செயல்படுவதற்கு வேண்டியவர் வேண்டப்படாதவர் என்று இல்லாமல் அனைவரும் உழைக்கக்கூடியவர்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்கக்கூடிய வகையில் அந்த பிஎல்சி பிஎல்ஏ 2 மாற்றி கொடுங்க, யாராவது செய்ய முடியாது. அதே போல் சில கிளைக்கழகத்துடைய செயலாளர்கள் இறந்திருக்காங்க. அந்த கிளைக்கழகத்தில் இந்த தேர்தல் நேரத்தில் அங்கே ஆளே இல்லை. ஆகவே அப்படிப்பட்டவர்கள் மாற்றுவதற்கும் செயல்படாதவர்களை மாற்றுவதற்கும் நீங்கள் அதுக்குண்டான கடிதத்தை ஒன்றிய செயலாளர் அந்த பொது உறுப்பினர் கூட்டத்தில் தரணும். அதே போல நம்முடைய தலைவர் வேண்டுகோளுக்கு ஒவ்வொரு தொகுதியிலும் நூலகம் அமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நூலகம். அதே போல நம்ம முத்தமிழறிஞர் கலைஞருடைய சிலை ஒவ்வொரு தொகுதியிலும் நிறுவனம்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே அந்த இடத்துக்கு இடத்தை மட்டும் கொடுத்தீங்கன்னா அதுக்கு முன்னிருந்து நாங்கள் எல்லாம் ஏற்பாடு கட்டடமோ சிலையெல்லாம் நான் வந்து மாவட்ட ஏற்பாடு செஞ்சு தரேன். அதனால் இடம் வந்து நம்முடைய பட்டா நிலமாக இருந்தால் தான் அந்த இடத்துல சிலை வைக்க முடியும், நூலகம் கட்ட முடியும். அல்லது புறம்போக்கு நிலமாக இருந்தாலும் அது கொடுத்து அமைச்சர்கிட்ட சொல்லி நம்ம கலெக்டர்கிட்ட சொல்லி அதை உத்தரவு வாங்கிக்கலாம். வாய்ப்பு இருக்கிற இடத்துல பக்கம் அதுக்காக முக்கியமான இடத்துல கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. அதனால் அந்த மாதிரி இடங்கள் இருந்தால் ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டு இருக்கிற இடத்தை தேர்வு செய்து கொடுத்தீங்கன்னா அதையும் வந்து நம்ம ஏற்பாடு பண்ணிக்கலாம். அதே போல் நாடாளுமன்ற தேர்தல் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வந்திருக்காரு. அதே போல் நம்முடைய சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு டிஎம்எஸ் அவர்கள் வீரபாண்டி தொகுதி நமக்கு வருது, கிழக்கு மாவட்டம். அவருக்கு நன்றி சொல்லி முடிச்சாச்சு. அதை வீரபாண்டி தொகுதி பொறுத்தும் நன்றி சொல்லி முடிச்சாச்சு. இந்த 3 தொகுதிக்கு முப்பெரும் விழா சென்னை போயிட்டு வந்துட்டு நீங்களாக ஒன்றிய செயலாளர் ஒரு ஒன்றியத்துக்கு ஒரு நாள் தேதி போட்டு கொடுங்க. நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வர்றாரு. ஒவ்வொரு கிராமத்துக்கு கூட்டிகிட்டு போய் நன்றி சொல்ல வச்சிருக்கேன். ஜீப்லையும் கூட்டிகிட்டு போய் அதிக தேதி நீங்களே கொடுத்துருங்க. அந்த தேதி அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்துருவார். அதனால் வந்து அது முப்பெரும் விழாவை பின்னாடி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம பொது உறுப்பினர் கூட்டம் காரணத்தினால இப்போ இடையில வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதனால் பொது உறுப்பினர் கூட்டத்தை வந்து அது பக்கம் வச்சு பொது உறுப்பினர் கூட்டம் முடிஞ்ச உடனே முப்பெரும் விழாவுக்கு பின்னாடி நன்றி சொல்கிற கூட்டத்தை வச்சுக்கலாம். அதனால் அதையும் பார்த்துக்கணும். அதே போல் இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுடைய கருத்துக்கள் இருக்குமானால் சுருக்கமாக ஒன்றிய செயலாளர்கள் ஒருத்தர் 2 பேர், பேரூர் செயலாளர் கட்டாயம் ஒருத்தர் 2 பேர் வந்து பேசுங்க.
அதை போல இப்போ வந்து நம்முடைய நகரமன்ற ஒன்றியக்குழு உறுப்பினர்லாம் நம்ம மகளிர் வந்திருக்காங்க. அவங்க கட்டாயம் ஒரு ஒன்றியத்தில் ஒரு உறுப்பினராக வந்து பேசுங்க. அதே போல் நகரமன்றத்தில் ஒரு உறுப்பினர் பேசுங்க. நீங்கள்லாம் பேசணுங்கிறதுக்காக தான் நம்ம அமைச்சர் வந்திருக்காரு. அது உங்களை பார்க்கணும், கேட்கணும், நீங்கள் என்ன சொல்கிறீங்க கருத்தை கேட்கலாம் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால் மகளிருக்கு தான் முன்னுரிமை கொடுத்துருக்குறோம். அதனால் நீங்களும் தயவு செஞ்சு வந்து உங்கள் கருத்து ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். ஆக்கப்பூர்வமான கருத்து, இயக்க வளர்ச்சி 2026 நம்ம ஏற்கனவே 2000 இழந்துட்டோம்ல. எங்கே போனாலும் இப்போ போனால் சேலமா ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான் அப்படிங்கிற நிலைமை மாறி வர இருக்கிற 2024 சேலம் கிழக்கு மாவட்டம் 4 சட்டமன்ற தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர் தேர்ந்தெடுப்பதற்கு உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை, ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் தான் இன்னைக்கு மக்களை சந்திக்கிறீங்க. உங்களால் எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். ஊராட்சி மன்ற தலைவர்கள், அதே போல் நகரமன்ற உறுப்பினர்கள், அதே போல் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அங்கங்கே போகும்போது எங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணவே என்னன்னு தெரியாது. அதனால் தயவு செஞ்சு அதெல்லாம் விட்டுட்டு ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கூறி இன்றையிலிருந்து ஃபாஸ்ட் is fast நடந்துக்கலாம் இல்லை, இன்றையிலிருந்து இந்த இயக்கமும் தலைவரை மீண்டும் முதலமைச்சராக வரணும், தலைவருடைய கோரிக்கை 200 தொகுதியை வெற்றி பெறணும். அதே போல நம்முடைய பொறுப்பு அமைச்சர் நம்ம 4 தொகுதி, நம்ம கிழக்கு மாவட்டத்துக்கு 4 தொகுதி வெற்றி பெற விரும்புகிறார். அதனால் அதுக்கு உண்டான கருத்துக்களை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்டு, நான் யாரையும் இன்னார் பேசுன்னு சொல்ல வரல.